ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதுரையில் ரொம்பவே ஃபேமஸான தோசை தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். மதுரையில் மட்டும் ஒரு சின்ன ஹோட்டலுக்கு போனால் கூட சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்னொரு விஷயம், நீங்கள் எந்த டைம் போனாலுமே உங்களுக்கு சாப்பாடு கிடைக்குங்க. அதனால தான் அதுக்கு தூங்கா நகரம்னு பேர் வந்துச்சு. இன்னும் நிறைய விஷயம் அந்த ஊரை பற்றி நம்ம அடுக்கிட்டே போகலாங்க. இப்போ நம்ம தோசையை வந்துடலாம். அதுக்கு சோயா சங்க்ஸ் இருக்குல்ல, மீல் மேக்கர், அதை வந்து நான் ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்து ஊற வச்சுருக்கேன். பச்சை தண்ணியில் ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாங்க. மூணு தக்காளி எடுத்துக்கோங்க, ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் அவ்வளோவா தேவையில்லை, தக்காளி வெங்காயம் ரெண்டு மட்டுமே போதுங்க உங்களுக்கு. பாருங்கள், ஒன் ஹவருக்கு அப்புறம் இது நல்லா ஊறி போச்சு. எவ்வளோ பெருசு பெருசாக நிறைய வந்துருச்சு பார்த்தீங்களா? நான் ஒரு கப்பு தான் போட்டேன், நிறைய வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சு விட்டுட்டு நம்ம ஜாரில் ஆட் பண்ணிடலாங்க. இது வந்து நம்ம அரைக்க போகிறோம். பார்த்தீங்களா, நம்ம அரைச்சாச்சு. இப்போ வந்து வெஜிடபிள்ஸும் கட் பண்ணி வச்சுருக்கோம். தக்காளி வெங்காயம் தான். ஒரு பேனில் மூணு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆஃப் ஸ்பூன் சீரகம், ஆஃப் ஸ்பூன் சோம்புங்க, பெருஞ்சீரகம் இருக்குல்ல அதை போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆஃப் ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச ரெண்டு ஆனியன் ஃபுல்லாக போட்டுடலாங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுடலாம். மூணு தக்காளி நான் போட்டிருக்கேன். நீங்கள் தக்காளியை அரைச்சி கூட நீங்கள் ஆட் பண்ணலாங்க. இதில் நல்லா உங்களுக்கு சீக்கிரமாகவே அது வதங்கி போயிடும். கல் உப்பு, சில்லி பவுடர், கரம் மசாலா மூணும் ஆஃப் ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு ஆஃப் கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு அந்த மசாலா எல்லாமே இந்த தக்காளி வெங்காயத்தோடு சேரணுங்க. அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள் தண்ணி. தக்காளிலாம் நல்லா உடச்சி விட்டுருங்க. அதனால் நீங்கள் தக்காளி அரைச்சி போடுறது பெஸ்ட்டுங்க. போட்டாச்சா? இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையுமே நம்ம இது கூட நம்ம ஆட் பண்ணிடலாங்க. இந்த சோயா சங்க்ஸில் ரிச் ப்ரோட்டீன் இருக்குங்க, நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. நீங்கள் ஜிம் பாயாக இருந்தீங்கன்னா அல்லது ஜிம் கேர்ளாக இருந்தீங்கன்னா, ஜிம்முக்கு போகிறீங்கன்னா உங்ககிட்ட இதான் சொல்லுவாங்க மாஸ்டர், டெய்லி வந்து சாப்பிடணும், நிறைய ப்ரோட்டீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இது வந்து கேர்ள்ஸ் வந்து நிறையா சாப்பிட்ணுங்க, நல்லது ரொம்ப. ஆனால் அளவுக்கு அதிகமாக சாப்பிட வேண்டாங்க இது. நீங்கள் பார்த்தீங்களா, இப்போ நல்லா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் அதை போட்டு நல்லா வதக்கி விட்டேன். இப்போ வந்து நம்ம தோசை பண்ணிடலாம். தோசை வந்து நீங்கள் மெலிசாவும் பண்ணலாங்க. ஆனால் வந்து மதுரையில் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. பன் தோசை இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. தோசை பண்ணிவிட்டு நம்ம அது மேலே வந்து ஃபுல்லாக நம்ம இதை வச்சிடலாங்க. வச்சு ஃபுல்லாக நெய்யோ அப்படி இல்லைனா உங்களுக்கு எண்ணெய் பிடிக்கும்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டர்னால் அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, bun dosa, Madurai bun veg curry dosa சூப்பராக தயாராகிடுச்சு. இதுக்கு வந்து நீங்கள் சைட் டிஷ் வேண்டவே வேண்டாங்க. இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரிலாம் இஷ்டம், இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு ஆசையாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து வீட்டில் தயார் பண்ணி சாப்பிடுங்க. அது வெளியில் வாங்கி சாப்பிட்றத விட மேக்ஸிமம் வந்து நீங்கள் வீட்டிலேயே தயார் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஈவினிங் சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye. Thanks for வாட்சிங்.